Hello friends, welcome to NIVISHA samayal. இன்றைக்கி நம்ம பரங்கி பிஞ்சு வச்சு அடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பரங்கி பிஞ்சில் அடை செய்யும்போது அடை ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த பரங்கி பிஞ்சு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும். ஒரு கப்பு இட்லி அரிசிக்கு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு, அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. ரெண்டும் ஊறட்டும். அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் தனித்தனியாக ஊற வச்சுக்கோங்க. ரெண்டுமே மூணு மணி நேரம் ஊறட்டும். இப்போ நமக்கு அரிசி பருப்பு ரெண்டுமே ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால இதை மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் நிறைய எடுத்தீங்கன்னா கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு காரத்துக்கு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. அது கூடவே பெருங்காயம், கட்டி பெருங்காயம், இந்த அடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு அரைச்சாச்சு. மாவு வந்து ரொம்ப நைஸாக வழுவழுன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் நம்ம பருப்பு அதையும் அரைச்சிக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு பருப்பு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசி தனியாக பருப்பு தனியாக அரைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் இது மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம அந்த அரிசி அரைச்சது கூட சேர்த்துக்கோங்க. மாவு ஒன்றா சேர்த்துட்டு நான் ஒரு பரங்கி பிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து சீவுற கட்டையில் சீவி எடுத்துக்கோங்க. இது மாதிரி சீவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அடை மாவு கூட சேர்த்துக்கலாம். அடை மாவில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு அடைக்கி மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கல் போட்டுட்டு கல் ஹீட் ஆனோன்னே நம்ம அடை ஊற்றி எடுத்துக்கலாம். அடையை ஊற்றிட்டு இது மாதிரி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நடுப்புற ஒரு ஓட்டை போட்டுருங்க. ஓட்டை போட்டுட்டு அதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு சுற்றி ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா வேகும் நமக்கு அடை. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சா அடை காந்திடும், அதே சமயம் வேகாது. அதனால் மிதமான தீயில வச்சு ஒரு சைடு இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போது இன்னொரு சைடும் நமக்கு வந்து அடை இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த அடை வந்து மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளார சாஃப்டாக இருக்கும். இப்போ நமக்கு அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். ஆனால் இதுக்கு சைட் டிஷ்ஷெல்லாம் எதுவுமே தேவையில்லை. சும்மா சாப்பிட்றதுக்கே இந்த அடை அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுவே நம்ம மெலிசாக ஒன்று ஊற்றிக்கலாம். நான் ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சிடலாம். நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இதை வந்து மெலிசாக நம்ம தோசை மாதிரி ஒன்று ஊற்றி எடுத்துக்கலாம். இது மாதிரி மெலிசாக ஊற்றிட்டு சுற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு அது கூட எண்ணெய் சேர்த்துக்கங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு நமக்கு நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம இன்னொரு திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா இதுவும் நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பரங்கி பிஞ்சு அடை இப்போது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹெல்த்தியான அடை ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.